வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jeno. Chennai ஜெனோன்னு சேனல் வந்து யூடியூப்பில் போயிட்டுருக்கு. முன்னாடி வந்து ஐடி வந்து கேஜேபி டைலரிங் அந்த ஐடி இல்லைங்களா, அதுதான் இப்போ சென்னை ஜெனோன்னு மாற்றி வச்சுருக்கோம். சரியா? இப்போ முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவை போட போகிறேன். ஆக்சிடெண்ட் ஆக்சிடெண்ட் விப விபத்துக்கள், ஆக்சிடெண்ட்டு விபத்துக்கள், இந்த இரண்டும் நிறைய நடக்குது நம்ம ரோட்டில். அதை நம்ம முடிஞ்ச அளவு நம்மளே முயற்சி பண்ணி அதெல்லாம் குறைக்கிறதுக்கு ரோட்டில் போகிற ஒவ்வொருத்தரும் பத்திரமா ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக போங்க. ரோட்டில் ஒவ்வொருவரும் கவனமாக கொஞ்சம் பொறுமையாக போங்க. வேலைக்கு போகிறீங்க, நேரத்தோடு கிளம்பி கொஞ்சம் சீக்கிரமாக போக பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு மணி நேரத்தில் ரீச் ஆகிறவங்க இன்னும் அரை மணி நேரம் பரவாயில்ல, அதாவது ரிலாக்ஸாக போகலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பி போங்க. நண்பர்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காலேஜ் பொண்ணு லாரியில் அடிபட்டு இடுப்புக்கு மேலே உள்ள ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. குழந்தை எவ்வளோ கனவோடு வாழ்ந்திருப்பா, குழந்தை எவ்வளோ ஆசையோடு அந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருந்திருப்பா, எப்படியெல்லாம் இருந்திருப்பா நீங்கள் பாருங்கள். சரியா? நம்ம வந்து நம்ம என்ன செய்யணுமோ அதை கவனமாக செய்யணும். எல்லாரையும் வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு வீடு வந்து சேருவாங்கன்னு பத்திரமா காத்துக்கிட்டு இருக்கோம்ல, நானும் தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் கணவரும் வேலைக்கு போகிறாங்க, எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க. எல்லோரும் பத்திரமா வீடு திரும்பினா தானே எனக்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், வாழ்க்கையில் எல்லாத்த விட உயிர் முக்கியம். உயிரோடு நம்ம இருந்தால் தான் எல்லா சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும் இல்லைங்களா? மக்களே, உங்களை பணியோடு கேட்டுக்கிறேன், முடிஞ்ச அளவு எல்லாரும் சீக்கிரமாக கிளம்பி வேலைக்கு போங்க. நிதானமாக பொறுமையாக போங்க. Two wheeler, four wheeler, lorry, bus யார் யார் எந்த இடத்துல போயிட்டுருக்கணுமோ அந்தந்த தாட்டில் போயிட்டுருங்க. என்ன டூ வே தான் நம்ம ஏரியாவில் இருக்குது ரோடெல்லாம். அந்த நடுப்புற போட்டிருக்க கோட்டை வந்து டச் பண்ணாமல் யார் யார் எங்கெங்கே போகணுமோ அந்தந்த ப்ராசஸில் நீங்கள் பொறுமையாக போங்க. சிக்னல்கிட்ட போயிட்டு சிக்னல் கோட்டுக்கு முன்னாடியே பொறுமையாக நின்று அமைதியாக நின்று போங்க. நம்ம எங்கே பறந்தும் எங்கே ஓடியும் எதையும் சாதிக்க போகிறதில்ல. நம்மளாக தான் நம்ம சாதிக்கணும், சாதனை பண்ணணும், ஓடணும் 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 ஓடணும்னு ஓடுறோம். சாதித்ததுனால தான் நம்ம வந்து நல்லா வாழ்கிறோம். நான் அதை இல்லைன்னு சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை உங்களை. ஆனால் வாழ்க்கையில் நம்ம தான், நம்ம மட்டும்தான் நம்ம ஓடுறோம், நம்ம அடிபடுறோம், நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு இல்லை. நம்மளை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் நமக்காக அழறாங்க, கவலைப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, வேதனைப்படுறாங்க. நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்காக கஷ்டப்படுறாங்க. நமக்கான சொந்தக்காரவங்க, நம்ம பொண்ணு இருக்கா, நம்ம பையன் இருக்கான், நம்ம வீட்டுக்காரர் இருக்கார், நம்ம பொண்டாட்டி இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா இருக்காங்க அங்கிற எண்ணத்தை இங்கே வச்சுக்கிட்டு பொறுமையாக போங்க. ஆட்டோவோ பஸ்ஸோ காரோ உங்களை நம்பி தான் ஆயிரக்கணக்கான பேர் ஏறி வராங்க. அவங்களையெல்லாம் பத்திரமா ஏற்றி பத்திரமா இறக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்ல வரேன்னா, ஆக்சிடெண்ட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணுன்னா நம்ம தான் பத்திரமா வந்து போகணும். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு சைக்கிள் வச்சுக்கோங்க. அஞ்சு கிலோமீட்டரில் உள்ள ஒரு ஸ்கூலோ காலேஜோ ஆஸ் ஆஃபீஸோ அதில் பஸ்ஸில் போக வேணாம். பஸ்ஸில் போக பிடிக்காது சில பேருக்கு. பஸ்ஸில் போக விருப்பம் இல்லாதவங்க ஒரு ஒரு சைக்கிள் வச்சுக்கோங்க. பொல்யூஷன் இல்லாமல், பெட்ரோல் செலவு இல்லாமல் சைக்கிளில் சுமூத்தாக போக பழகிக்கங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு சைக்கிள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உலகமெங்கும் போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த எட்டு இந்த பெரிய வீடியோ உலகமெங்கும் போகணுன்னு பயன் ஆசைப்பட்றேன். அஞ்சு பாயிண்ட்டு இருந்தால் ஆக்சிடெண்ட்டு கம்மியாகும். முடிஞ்ச அளவு டயர் வண்டி பயன்படுத்தலாம், சைக்கிளு பயன்படுத்தலாம், மாட்டு வண்டி நம்ம கூட்டு அந்த காலத்துலலாம் அழகாக கூட்டு வண்டி மாட்டு வண்டி பயன்படுத்துவாங்கள்ல, அது பயன்படுத்தலாம். ஆக்சிடெண்ட்டு கம்மியாக இருக்கும், பொல்யூஷன் கம்மியாக இருக்கும்.
சரியா? பைக்கு, காரு, வண்டி எல்லாத்துக்கும் நம்ம பெட்ரோல் போடணும். ஆனால் மாட்டு வண்டிக்கு, டயர் வண்டிக்கு, சைக்கிளுக்கு, குதிரை வண்டிக்கு, அப்புறம் காய்கறி ஏற்றிட்டு போகிற ரிச்சா வண்டி மாதிரி இருக்குமா அந்த வண்டி, இந்த ஐந்து வண்டியும் நம்ம எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா பொல்யூஷன் கம்மி, ஆக்சிடெண்ட்டு கம்மி, நம்ம குடும்பத்தோடையும் சந்தோஷமாக இருக்கலாம். மக்களே, ரோட்டில் ஆக்சிடெண்ட்டை கம்மி பண்ண, பொல்யூஷனை கம்மி பண்ண எனக்கு தெரிந்த ஐந்து விஷயத்தை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். ஒன்று, நம்ம சைக்கிள் ஓட்டி பழகணும். இரண்டு, மாட்டு வண்டி பயன்படுத்தணும், டயர் வண்டி பயன்படுத்தணும். மூணாவது, குதிரை வண்டி பயன்படுத்தணும். நாலாவது, அந்த ரிச்சா வண்டி, சரக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த வண்டி பட்டையாக தட்டையாக இருக்குமே, மேலே எல்லாம் மூடி இருக்காது. இந்த ஐந்து பொருட்களையும் நம்ம எல்லா கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சவங்க வீட்டில் அதெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா பொல்யூஷன் கம்மியாகும், என்ன எல்லா விஷயமும் கம்மியாகும். தயவு செய்து ஆக்சிடெண்ட்லேருந்து எல்லாரையும் காப்பாற்றுவோம். நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். அழுகுறவங்களுக்கெல்லாம் நமக்கு ஆதரவாக இருப்போம். யாருமே யாரை விட்டு பிரியாமல் பத்திரமா இருக்கிறதுக்கு, ரோடு ரோட்டில் உள்ள க்ரௌடை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த ஐந்து விஷயத்தை பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். இந்த ஐந்து விஷயம் இந்த வீடியோவில் ஏன் போடுறேன்னா, ஆக்சிடெண்ட்டை பார்த்து நான் ரொம்ப மனவேதனையில் இருக்கேன். நானே ஒரு வாட்டி ஆக்சிடெண்ட் ஆகிட்டேன். எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் நிறைய வாட்டி ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க. ஆக்சிடெண்ட் ஆகி ஆகி எனக்கு தொண்டை சரியில்லை. அதனால் இதை இந்த வீடியோவை நான் அப்லோட் போடுறேன், மன்னிச்சுக்கோங்க. சரியா? தயவு செய்து அனைவரும் பத்திரமா போக்குவரத்தில் போவோம், பத்திரமா வீட்டுக்கு வருவோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு முடிஞ்சால் ஒரு கமெண்ட் போடுங்க, எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். Thank you for the live.